ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். இன்று உலக தாய்மொழி நாள். இதற்காக ஒரு கதை சொல்ல போறோம். அது நடந்த கதை என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான். அதற்கு முன்பாக தமிழ்நாட்டு தலைவர்கள்லாம் நிறைய வாழ்த்து செய்தி வந்து போட்டிருந்தார். முதலமைச்சர் Stalin அவர்கள், துணை முதலமைச்சர் Udhayanithi அவர்கள், இன்னும் திராவிட தோழர்கள், அப்புறம் தமிழ் தேசிய தளத்தில் இருக்கக்கூடியவங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவங்க, இப்படி பலரும் வந்துட்டு பல்வேறு விதமாக இன்று உலக தாய்மொழி நாள், தமிழ் மொழி நாள் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம பிறகு வருவோம். இந்த தாய்மொழி நாள் அப்படின்றது என்னன்னா, வங்கதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து இருபத்தொன்னு வரைக்கும் பாகிஸ்தானுடைய ஒரு அங்கமாக கிழக்கு பாகிஸ்தான் என்று அறிவிக்கப்பட்டது. உருது பேசும் மக்கள், அவர்களும் முஸ்லீம் மக்கள் தான். ஆனால் தாய்மொழி வந்து வங்காளி மொழி பேசிக்கிட்டு இருந்தவங்க. அதிக பெரும்பான்மையாக அங்கே கிட்டத்தட்ட எல்லோரும் வங்காள மொழி தான் பேசி கொண்டிருக்கிறார்கள். பாகிஸ்தான் வந்து பிறந்த பிறகு உருது மொழி திணிப்பு அங்கே வந்து அதிகமாக நடந்துகிட்டு இருக்குது. மாணவர்களுடைய போராட்டம் வந்து மிக பெரும் அளவில் எழுச்சியாக வருகிறது. முஜிபுர் ரஹ்மான் ஒன்று சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிக பெரும் அளவில் மாணவர் திரண்டு உலகம் முழுக்க ஒரு வரலாற்று திருப்புமுனை வருகிறது என்றால் அது இளைஞர்களும் மாணவர்களும் முன்னெடுக்கக்கூடிய அந்த போராட்டம் அப்படின்றது நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கு. அந்த வகையில வந்துட்டு வங்கதேசத்துல மிக பெரும் கிளர்ச்சி நடக்கிறது. அதை ஒட்டி பெரிய போராட்டம், பெரிய ஆர்கனைஸ் வருது. நீங்கள் வேறு, நாங்கள் வேறு, ஒரே இனம்தான், ஆனா மொழி வந்து வேற இருக்குது. இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. இவர்கள் பேசுவது வங்காளி மொழி, அவர்கள் பேசுவது உருது மொழி. உன் மொழி வேறு, என் மொழி வேறு. இதுதான் அவங்க வைக்கக்கூடிய முழக்கம். இங்க வந்து உருதை நீங்கள் திணிக்க கூடாது அப்படின்றாரு. அப்படியே அது வந்து கடைசியா வந்து நாங்கள் தனித்த நாடாக இருக்க விரும்புகிறோம், பாகிஸ்தானின் கீழ் இருக்க விரும்பவில்லை, எங்களுக்கென்று ஒரு தனி நாடு, நீங்கள் தொடர்ச்சியாக எங்ககிட்ட வந்து அடக்கிக்கிட்டு இருக்கிறதும் மொழியை திணிச்சுக்கிட்டு இருக்கிறதும் ஏற்புடையதல்ல என்பதுதான் மாணவர் போராட்டமாக வெடிக்கிறது. அப்பதான் எழுபத்தி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல மிக பெரும் மாணவர் கிளர்ச்சி, அதை ஒட்டி விடுதலை அப்படின்ற ஒரு பெரிய முழக்கத்தை வச்சு தனித்த நாடாக நாங்கள் இருக்க விரும்புகிறோம், பாகிஸ்தானின் கீழ் இருக்க நாங்கள் விரும்பவில்லை என்று சொல்லிட்டு. அப்ப மேற்கு வங்கத்துல யார் இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்தார்த்தர் ரே அவரும் வங்காள மொழி, மேற்கு வங்கம் வங்காளிகள் வங்காள மொழி, அதனுடைய ஒரு அங்கம்தான் வங்கதேசம். ஆக எல்லாருமே மொழியால் ஒன்றுபட்டு இருக்கிறவர்கள். மேற்கு வங்கம் வந்து இந்தியாவோட இருக்குது, வங்கதேசம் வந்து பாகிஸ்தானோட இருக்குது, கிழக்கு பாகிஸ்தான் என்று அறிவிக்கப்பட்டது. அப்ப எழுபத்தி ஒண்ணுல மிக பெரும் அளவுல தனித்த ஒரு போராட்டமாக விடுதலையை நோக்கி அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கும் போது மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் சித்தார்த்தர் ரே சொல்கிறார், தினசரி அங்கு பெரும் கலவரம் மீண்டு கொண்டிருக்கிறது, பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்குது. இந்திய பிரதமர் இந்திரா காந்தி அன்னையார் அவர்கள் இராணுவத்தை அனுப்பி வங்கதேசத்தை பிரித்து கொடுக்க வேண்டும். நல்லா கவனிங்க, ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சொல்கிறார், வங்கதேசத்தை அனுப்பி வங்கதேச வங்கதேசத்துக்கு இராணுவத்தை அனுப்பி இராணுவத்தை வங்கதேசத்தை தனியாக பிரித்து கொடுக்க வேண்டும். இல்லை என்றால், அடுத்ததுதான் சொல்ல வர்றார், இல்லை என்றால் என்னுடைய மேற்கு வங்கத்தினுடைய இருக்கக்கூடிய அந்த போலீஸ் போலீஸ் படையை அனுப்புவேன். இங்கதான் நிறைய இராணுவ கேந்திரங்கள், இராணுவ தளவாட பொருட்கள் எல்லாம் அங்கதான் இருக்குது. நான் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மாநிலத்தினுடைய போலீஸ் படையை அனுப்பி மீட்டு கொடுப்பேன் சொல்லிட்டு, ஆனாலும் நான் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், நீங்கள் இந்த தேசத்தினுடைய பிரதமர், தலையிருக்க வால் ஆடக்கூடாது, நீங்கள் செய்வீர்கள் என்று நம்புகிறேன். உச்சகட்டமா சொன்ன வார்த்தை தான். இருபத்தி நாலு மணி நேரம் அவகாசம் தருகிறார் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இந்திரா காந்தி அவர்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கொடுத்து, உங்களை இப்போதும் மதிக்கின்றோம், நீங்கள் தான் தலை, நாங்கள் வால், தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது, வேற வழி இல்லை, நீங்கள் செய்து கொடுக்கணும், இல்லை என்றால் நான் போலீஸ் படையை அனுப்புவேன். காரணம், இனத்தால் மொழியால் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். மேற்கு வங்கமும் வங்கதேசமும் மொழியால் ஒன்றுபட்டவர்கள், நாங்கள் ஒரு இனத்தவர்கள் அப்படின்னு நிக்கிறாங்க. எங்கோ இருக்கிற பாகிஸ்தான், இங்க இருக்கக்கூடிய கிழக்கு பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சு உருதை திணித்து என்னுடைய வங்க மொழியை அழித்து என் இனத்தை, அவங்களும் இனம் அந்த இன மக்கள் தான் அழிப்பதை வந்து ஏற்க முடியாது என்பதுதான் உங்களுக்கு சித்தார்த்தர் ரேனுடைய முழக்கமாக இருந்தது. அதே காலகட்டம் இங்க வருவோம் நம்ம. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த எழுபத்தி ஒண்ணு அதே காலகட்டத்துல இலங்கை இனப்பிரச்சனை இங்க நடந்துகிட்டு இருக்குது, அப்பத்துல இருந்தே தொடங்கிட்டு இருக்குது. இங்கேயும் ஒருத்தர் முதலமைச்சராக இருந்தார். அப்ப யார் உங்களுக்கு தெரியும்? அந்த கதை கிட்டத்தட்ட அந்த அங்க வங்கதேசம் பிரிச்சுட்டு இருக்கும்போது இங்க ஒரு தமிழ் இனத்தை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக இருந்து தமிழ் இனத்தின் பேர்ல ஒரு அரசா வச்சு இருந்திருந்தால் வங்கதேசத்துக்கு பொருந்தக்கூடியது இங்கும் பொருந்தும், ஈழத்துக்கும் பொருந்தும். கழிக்கெட்டுன தூரத்தில் இருக்கக்கூடிய ஈழ நாடு விடுதலை என்பது இந்திய இராணுவத்தை அனுப்பி அங்கே நீங்கள் பிரித்து கொடுக்கவில்லை என்றால் தமிழ்நாட்டினுடைய போலீஸ் படை அங்கே சென்று அவர்களுக்கான அந்த மண்ணை மீட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துணிவு துணிவு மிக்க ஒரு தலைவர் இங்கே இல்லை. அதுதான் பிரச்சனையே.
மேற்கு வங்கம் இந்தியாவோடு இருக்கிறது, தமிழ்நாடு இந்தியாவோடு இருக்கிறது. மேற்கு வங்க முதலமைச்சர் அப்படி சொல்கிற என் இனத்தைச் சேர்ந்தவர் அண்டை நாட்டோடு அந்த மொழி திணிப்புக்கு ஆளாகி அங்க பெரிய இன்னலோடு இருக்கிறான், அவனுடைய மண் அது, அவனுக்குன்னு ஒரு இனம், அவன் தனித்த அடையாளம், அவனுக்குன்னு அதை விட்டுடுங்கன்றாங்க. பிரிச்சு கொடுக்கணும், உறுதி பேசக்கூடிய அந்த மொழி பாகிஸ்தான் வந்து பிரிச்சு கொடுக்கணும். இங்க என்ன முழக்கம் வந்திருக்கணும்? என் இனத்தை சேர்ந்த ஈழவர் அங்க இருக்கிறாங்க, ஈழ மண்ணை சேர்ந்தவர்கள் அங்க இருக்கிறாங்க, தமிழ் மொழி அவங்களது. சிங்கள தேசம் அடக்கி ஆண்டு கொண்டிருக்கிறது, பிரச்சனை வந்துகிட்டு இருக்குது, அதனால் தமிழ்நாட்டை சேர்ந்த காவல்துறையை அனுப்பி மீட்டு கொடுப்பேன், இல்லை என்றால் இந்திரா காந்தி இராணுவத்தை அனுப்பினாங்க. அங்க அனுப்புறது இங்கேயும் பொருந்தும் இல்லை. அங்க இராணுவத்தை இந்திரா காந்தி அனுப்புனாங்க, இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளாக இராணுவத்தை அனுப்பினார்கள், வங்கதேசத்தை மீட்டு கொடுத்துட்டார். வங்கதேசம் தனி நாடாக டிக்ளேர் செய்யப்பட்டது. இதுதான் வரலாறு. இங்க ஏன் சாத்தியம் இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க நம்மவர்கள் ஒருத்தர் இங்க இல்லை, தமிழ் என்ற போர்வையில் உள்ளே நுழைந்து கொண்டவர்கள் இருந்தார்கள். இதுதான் இங்க வேதனை மிக்க ஒரு விடயம். நம்ம அவங்கள குறை சொல்லலை, வேற்றுமொழிக்காரர்களும் குறை சொல்லவே இல்லை. தான் ஆடாவிட்டாலும் தன் சதை ஆடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இங்க ஆடி இருக்கணும். காரணம், நீ என்னதான் இருந்தாலும் கூட அந்த மொழி பாசம்ன்றது ஒன்று தனித்த ரகமாக வரணும். நீ வந்து வாடகைக்கு வந்தவராகத்தான் இருக்கிற ஒழிய இந்த மண்ணுக்கு ஏற்ற இந்த மொழிக்கு ஏற்ற மகனாக நீ இன்னும் மாறலன்றதுடைய வெளிப்பாடு தான் அந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமான விடயங்களை மட்டும் நீங்கள் கேட்டு சாதித்து கொண்டீர்களே ஒழிய வங்கத்துக்கு பொருந்தக்கூடிய அதே விடயம் இங்கே ஈழ மண்ணுக்கும் பொருந்தும். வேற ஒரு நாட்டுல தலையிட்ட இந்திரா காந்தியினுடைய இராணுவம், இந்தியாவினுடைய இராணுவம் இந்தி சிங்களத்திலையும் வந்து தலையிட்டு அந்த மாதிரியான விடயங்களை செய்திருக்கணும் ஈழ மண்ணில் அப்படின்னு சொல்லிட்டு முழக்கம் வைக்க தவறி விட்டார்கள். அன்னைக்கு பிடிச்ச அந்த பெரிய இழுக்கு தான் இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டையும் பிடிச்சு ஆட்டிக்கிட்டு இருக்குது. ஈழ மண்ணில் ஒரு விடுதலை போராட்டம் முற்று முழுதுமாக நசுக்கப்பட்டது. அந்த துரோக வரலாறு அங்கிருந்தே தொடங்குது. நம்ம அதை பார்க்கணும். இதையெல்லாம் பேசுவதற்கு இன்னைக்கு ஆள் இல்லை, சொல்வதற்கு வரலாறு படித்தவர்கள் குறைவாக இருக்கிறாங்கன்னு நான் சொல்ல வரல. நிறைய படித்தவர்கள் இருக்கிறாங்க. படித்தவங்க முழுக்க அந்த கூட்டத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இங்க குறைவாக நாங்கள் இருக்கிறோம், சொல்றது எடுபடலை. அதுதான் விஷயம். இது ஒரு அப்பட்டமான துரோகம். எப்ப உங்களுக்கு தொடக்கத்திலிருந்தே இருக்குது, உங்களுக்கு இன்னைக்கு நேற்று இல்லை. எழுபத்தி ஒண்ணுல இந்தியா தனி நாடு, இந்தியாவுக்குள்ளார வங்கதேசம் இருக்கிறது, இந்தியாவுக்கு வெளியில பாகிஸ்தானாக இருக்கிறது வங்க நாடு. அங்க மொழி ஒரு மொழியை வங்காளி பேசுகிறார்கள் என்பதற்காக மாணவர்கள் போராடுகிறார்கள். எங்களை உருது திணிக்காதீங்க, பாகிஸ்தானோட எங்களை வந்து சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னு நாங்கள் தனித்தவர்கள், தனித்த அடையாளம்னு சொல்றாங்க. என் மொழியை பேசக்கூடிய என் இனத்தவன் இங்க இருக்கிறான், நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்னு பக்கத்துல இருக்கக்கூடிய முதலமைச்சர் சித்தார்த்தர் ரே சொல்கிறார். தமிழ்நாட்டில் என்ன நடந்தது, ஈழ மண்ணில் என்ன நடந்தது, உலக தமிழ் மக்களுக்கு இதை நான் முன்னாடி வச்சுறேன், இது ஒண்ணு இருக்கட்டும். இப்படியாக நடந்தது அன்னைக்கு தொடங்கி இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ் தமிழ் என்று பேசுவார்களே ஒழிய இவர்கள் தமிழுக்கு என்ன செய்தார்கள்ன்றது ஒண்ணு வரணும். சரி, அடுத்தது தமிழ்நாட்டுக்குள்ள வந்துடும். நம்ம எதுக்கு அதெல்லாம் முதலமைச்சர் வந்து போட்ட ஒரு ட்விட்டர்ல போட்டிருக்கிறாரு, அதை படிச்சிடறேன், கேட்டுருங்க. முதல்ல, எம்மொழிக்கும் சளைத்ததில்லை எம்மொழி, இலக்கியங்களில் புதைந்திருந்த வரலாற்றினை மண்ணில் அகழாய்ந்து நிறுவி வருகிறோம்.
அகத்திலும் புறத்திலும் அன்பும் வீரமும் கொண்டு வாழும் நற்றமிழர் தாய்மொழி போற்றுதலுக்குரிய பழைய உடைய மொழி மட்டுமல்ல, பழமை உடைய மொழி மட்டுமல்ல, பிற மொழி துணையின்றி தனித்து இயங்கும் ஆற்றல் கொண்ட செம்மொழி உலகெங்கும் பரவட்டும் நம் உயர்தமிழ் உயர்தனி செம்மொழி அப்படின்னு ஐயா Stalin வந்து வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. வழக்கம் போல அந்த பாடல் அவங்க தந்தையார் காலத்துல செம்மொழி எல்லாம் போட்டுங்களா, அதெல்லாம் போட்டிருக்கிறாரு கூட இருக்கட்டும். அப்படியே துணை முதலமைச்சர் வந்து அவர் போட்டதை நம்ம பார்த்துருவோம். தாய்மொழி என்பது வெறும் தொடர்பு தொடர்புக்கு உதவும் கருவி மட்டுமல்ல, ஓர் இனத்தின் அடையாளம், பண்பாடு, வரலாற்றின் அடித்தளம். தமிழை காக்க வேண்டும் என்ற நம் உணர்வுக்கும் இந்திய திணிக்க வேண்டும் எனும் பாசிச சூழ்ச்சிக்கும் இதுவே அடிப்படை. தமிழை வீழ்த்த வந்த சூழ்ச்சிகளை எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டாக தமிழ்நாடு வீழ்த்தியே வந்திருக்கிறது. இனியும் வீழ்த்தும். எங்கள் பகைவர் எங்கோ எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே எனும் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் வரிகளுக்கு ஏற்ப ஒன்றுபட்டு எதிர்க்க வேண்டும். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல Udhayanithi பேசுறாங்க. அப்படியே வந்தீங்கன்னா நீங்க நேரா K K S S R Ramachandran இருக்கிறார் இல்லைங்களா? ஏன் அவரை சொல்றேன்னு நான் சொல்ல வரேன். அமைச்சர் என்னங்க இந்த அமைச்சரை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னு, ஆ எனும் தாய்மொழி தாய் இருக்க ஆ எனும் இரண்டாவதாக வந்த ஆரிய இந்தி திணிப்பு எதற்கு? பாரிலும் பாராளுமன்றத்திலும் மேற்கோள் காட்ட என் வள்ளுவனின் குரல் இருக்க உலகின் தொன்மை மொழியை சிதைத்த சிதைக்க துடிக்கும் இந்தி மொழி எதற்கு? சிதைக்க துடிப்பதற்கு எதற்கு அப்படின்னு கேட்கிறாரு. ஆஹ் புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. K K S S R R அப்படின்னு சொல்லக்கூடிய K K S S R Ramachandran இதுலேருந்தே வந்துருவோம். இவர் இந்த ட்விட்டர்ல போட்டிருக்கிறாரு, மகிழ்ச்சிக்குரியது, வரவேற்கக்கூடியது. அப்படியே கொஞ்சம் பின்னாடி போனீங்கன்னா ரிவைண்ட் பண்ணி பார்த்தோம்னா செட்டியார்கள் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போடுறாரு. அதில் உட்காந்து பேசும்போது அவருக்கும் நேருக்கும் சேர்ந்து ஓட்டு கேட்கிறார். செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் எல்லா தரப்புலையும் இருக்கக்கூடியவர்கள் அங்கே போய் உட்காந்துக்கிட்டாங்க. உட்காந்துட்டு பேசும்போது முழுக்க முழுக்க அது அவர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. அங்கே போய் யாரும் வந்து சாதி மாநாடு, சாதி வெறி பிடித்தவர்கள்னு சொல்லிட்டு பிட் நோட்டீஸ்லாம் கொடுக்கல. எந்த கருப்பு சட்டையும் அங்கே போய் வாசல்ல நின்றுக்கிட்டு இந்த பிட் நோட்டீஸ்லாம் கொடுக்கல. கவனிங்க, அவர் அங்கே பேசுறாரு பேசுறாரு அந்த இனத்துக்கு உண்டானதுன்னு அவங்க அவங்க இனத்தை அவர்கள் பாதுகாக்கிறார்கள், அந்த மொழி பேசுபவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதெல்லாம் நம்ம மறுக்கவே இல்லை. அவர் ஒரு அமைச்சராக வரப்போகிறவர் சொல்கிறார், ஓட்டு போடுங்க, வெற்றி பெற்று என்னையும் அண்ணன் நேருவையும் கொண்டு வந்து உட்கார வச்சிருங்க. நீங்க வந்து உட்காரும் போது இந்த இந்த அந்த இந்த மொழியில அப்படி ரெட்டியாரு அப்படின்னு சொல்லிட்டு உட்காருங்கள, இந்த மொழியை சொல்லுங்க, இந்த மொழியில மாட்டலாடுங்கன்றார். பேசுனீங்கன்னா உங்களுக்கு அரசுல இருந்து நடக்க வேண்டியதை அடிச்சு அப்படி புல்டோஸை வச்சு தள்ளி நாங்க விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்க, அமைச்சராய் உட்காந்துட்டு இருக்கிற அந்த மனிதர் அப்படி ஏன் நடந்து கொண்டிருக்க மாட்டார்னு ஒருத்தர் கூட கேள்வி கேட்கல, கேள்வியும் கேட்கக்கூடாது. ஏன்னா நீங்க மொழி வெறியராயிடுவீங்க.
சாதி வெறியரா நீங்க தூண்டி விடுறீங்கன்ற பேர் உங்களுக்கு வந்துடும். ஆனா மாநாடு போட்டு அவர் பேசலாம். அப்படி அந்த மொழிக்காகவும் அந்த இனத்துக்காகவும் பேசிய அமைச்சர் தமிழ் மொழி காக்கிறதுக்கு இங்க ட்வீட் போடுறாரு பாருங்க, தான் வேடிக்கை. சரி, Stalin அவர்கள் சொல்றதுக்கு ஒரு Stalin அவர்களும் துணை முதலமைச்சர்களும் சொல்றாங்கன்னா படிச்சு காட்டுனல, அதை நீங்க பார்த்திருப்பீங்க. அவங்க சொல்றது என்னன்னா, இந்த மொழி இப்படிப்பட்டது அப்படின்னு சொல்ல வராங்க. நான் கேட்கிறேன், யோக்கியர்கள் நீங்க. எடப்பாடி அவர்களும் இதே தான் இதே இதுல போட்டு இந்த மொழியின் பெருமை இப்படிப்பட்டதுன்னு சொல்லிட்டு அவரும் போட்டு இருக்கிறாரு. அதையும் நீங்க வாசிச்சிருக்கீங்க, பார்த்துருக்கலாம். நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி அதுதான், இந்த மொழிக்காக இவ்வளவு பேசுறீங்க, ஒரு மொழி என்பது எப்படிப்பட்ட விடயம்? தமிழ்நாட்டுல இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்தபோது கிட்டத்தட்ட நானூறுக்கு மேற்பட்டோர் அப்படின்னு தான் இது வரைக்கும் கணக்கு இருக்கிறது. குருவியை சுடுவதை போல சுட்டு வீழ்த்தி கொண்டிருந்தார்கள். தொடக்கத்துல ஆதிரித்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈவேரா பின்னால் அந்த காலகட்டத்துல இந்தி இந்த மொழிக்காக தமிழ் மொழியை காப்பதற்கு இந்தி திணிப்பை எதிர்ப்பதற்கு எப்படி உருது மொழி திணிப்புக்கு எதிராக வங்கதேசம் கிளர்ந்து எழுந்து மிக பெரும் போராட்டமாக வெடித்து அது ஒரு தனி நாடாக மாறியதோ, அதை போல மிக பெரும் ஒரு போராட்டம் இங்கே வெடித்தது தன் தாய்மொழியை காக்க. நானூறுக்கு மேற்பட்டவர்கள். ஒரு முறை எம் நடராசன் அவர்கள் சம்பந்தமான ஒரு ஆய்வு புத்தகத்தை வெளியிட்டிருந்த போது sasikala நடராசன் அவர்கள் தான் சந்தித்து பேசும்போது வரலாற்றை வந்து நிறைய மறைச்சிட்டாங்க. பின்னாடி எவ்வளவு பேர் இருந்தாங்கன்றதெல்லாம் கணக்கு இல்லை உங்களுக்கு. அன்னைக்கு இருந்த congress கவர்மெண்ட் பீரியட்ல குருவியை சுடுவது போல சுட்டு கொன்னுகிட்டே தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. கணக்கு கிடையாது, எங்க எவ்வளவுலாம் அன்னைக்கு இருக்கக்கூடிய தகவல் தொடர்பு மாதிரி அன்னைக்கு இல்லை அப்படின்னு. ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் கொன்று குவிக்கப்பட்டிருக்கலாம் என்பது தான் வரலாறு, அதுதான் மறைக்கப்பட்ட வரலாறு அப்படின்னு சொல்றாங்க. சுமாராக ஒரு ஆயிரம் பேரை இழந்து இந்த மொழியை காத்த மண் தமிழ்நாடு. உலகத்தில் வேறு எங்காவது இப்படி நடந்திருக்கிறதான்னு இல்லை. வங்கதேசத்துல வெறும் நான்கு இளைஞர்கள் மட்டும்தான் அந்த மொழி போர்ல வந்து கொலை செய்யப்படுகிறார்கள். அதுதான் பிப்ரவரி இருபத்தி ஒன்னு, அதுதான் உலக தாய்மொழி நாளாக ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்டு எல்லோருக்குமான தாய்மொழி நாள் பிப்ரவரி இருபத்தி ஒன்று என்று அறிவிக்கப்படுகிறது. இங்க தமிழ்நாட்டுல அதற்கு முன்பாகவே ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் மொழிக்காக இறந்திருக்கிறார்கள். ஏன் இங்க இருக்கக்கூடிய இந்த அரசு, அதுக்கு பின்னாடி வந்த இவர்கள் தாய்மொழி நாள் என்பது தமிழ்நாட்டில் இப்படி ஒன்று நடந்திருக்கிறது, ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் உங்க கணக்குப்படியே வச்சுக்கிட்டாலும் நானூறுக்கு மேற்பட்டவர்கள் உயிர் தியாகம் செய்த மிக பெரும் போராட்டம் இந்த போராட்டம். இந்தியாவை திரும்பி பார்த்த போராட்டம், வங்க தேசத்தினுடைய போராட்டத்துக்கு முன்பாகவே நடந்த போராட்டம் என்று பதிவு செய்து ஐநா வரை கொண்டு சென்று இது உலக தாய்மொழி நாள் என்று அறிவிப்பதற்கான வேலையை இவர்கள் ஏன் செய்யல? தமிழுக்காக எல்லாமும் நாங்க தான் சொல்லிக்கிற ஐயா கருணாநிதி வழி வந்து மு க Stalin அவர்களும் Udhayanithi அவர்களும் இந்த திராவிட கூட்டமும் ஏன் இந்த முயற்சி எடுத்து முன்ன முன்பாகவே முன்பாகவே தமிழ்நாட்டில் இப்படி ஒரு உயிர் தியாகம் நடந்திருக்கிறது, இதைத்தான் நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்ற முயற்சி ஏன் செய்யல? ஒண்ணு, மொழிக்காக இன்று விழுந்து விழுந்து ட்விட்டர்ல இவங்க போட்டு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிற அந்த போக்கு, இந்த நேரத்துல இந்த இந்தி மும்மொழி கொள்கைன்னு வந்திருக்குல்ல, இந்த வீரவாசனம் எல்லாம் பேசுறாங்க, அது தனியா பேசுவோம் நம்ம.
இதை ஒட்டி இப்படிலாம் பதிவு போட்டுட்டு இருக்கிற இவங்க இந்த இந்த மொழி போராட்டத்துல இறந்தவர்கள் எத்தனை பேர், என்னென்ன மொழி, இந்த தியாகம் எப்படிப்பட்டது என்ற ஒரு வரலாற்று நூலை கூட அரசு சார்பாக தொகுத்து பாடநூலாக வைக்கவில்லை. இது கேடிலும் கேடான ஒன்று. அதுதான் சொல்ல வரேன். எம்மவர்களாக இருந்திருந்தால் முதல்ல சின்ன வயசுல இருந்தே நல்ல தெளிவு பெறக்கூடிய இதுல இருந்தே இந்த மொழிக்காக இப்படி இறந்திருக்கிறார்கள், இப்படி எல்லாம் நடந்திருக்கு, இப்படி ஒரு தியாகம் செய்திருக்கிற இந்த வீரம் செறிந்த அந்த வரலாற்றை பள்ளி பாட புத்தகத்திலையும் பள்ளி கல்வியிலையும் சரி கல்லூரி கல்வியிலையும் சரி மிக விரிவாக வைத்து ஒரு உயர்ந்த படிப்பாக அதை வந்து படிப்பினையாக அதை கொண்டு வந்து அந்த உணர்வை ஊட்டும் விதமாக வளர்த்து வளர்க்க வந்து இப்ப வளர்த்து வந்துட்டு இருக்கணும். நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அந்த எந்த போராட்டத்தை சொல்லி ஒரு பெரும் கலகத்தை நடத்தி பெரும் கலகத்துக்குள்ளாக வெடித்து அந்த கலகத்துக்குள்ளாக உள்ள நுழைஞ்சி அதிகாரத்துக்கு வந்த திமுக பின்னாடி இதை காயடிக்க செய்தது, நீர்த்து போக செய்தது. இப்படியான வேலைகளை செய்யவில்லை, பாடத்திட்டமாக வைக்கவில்லை. இது உன்னதமான ஒரு உயிர் தியாகம். இப்படியானவர்கள் தியாகிகள் இந்தந்த ஊர்ல எங்கெங்க இருக்காங்க, இவங்களுக்காக மிக பெரிய மணிமண்டபம் பிரம்மாண்டமா இப்படி ஒரு வரலாறு எங்கேயுமே நடந்ததில்லை. பிரம்மாண்டமான ஒரு பெரிய நினைவு. இதே அண்ணா சமாதியில மிக பிரம்மாண்டமாக செய்து எல்லாருடைய புகைப்படங்கள், கிடைத்தவருடைய புகைப்படங்கள், கிடைக்காதவருடைய ஓவியங்கள், இப்படியெல்லாம் வந்து ஒரு ஒரு அருங்காட்சியமாக வைத்து இந்த வரலாற்றை பாடமாக அங்கங்கே செதுக்கி வச்சிருந்து இந்தியா முழுக்க இருந்து வரக்கூடியவர்கள் இப்படியான ஒரு மொழி போராட்டம் இந்த மண்ணில் நடந்தது. நானூறுக்கு மேற்பட்டவர்கள், நேரடியாக சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் உயிர் தியாகம் செய்த ஒரு மொழி போராட்டம் இது என்ற வரலாற்றை நீங்கள் இங்கே வைத்திருக்க வேண்டும். செய்ய தவறிட்டீங்க. இன்னொரு தமிழ் தேசிய தளத்திலிருந்து ஒரு அரசு மலரும் கட்டாயமாக இதை செய்யும். பெயருக்கு ஒப்புக்கு அழுவது போகாது. தாளமுத்து நடராசன், நடராசன் தாளமுத்து, இதுலயே நீங்க பிரச்சனையை பண்ணியிருக்கீங்க பேரை மாத்தி. இங்க எங்கன்னு ஒரு ரெண்டு மூணு கட்டடத்தை கட்டி வச்சு அதோட மறைச்சிட்டீங்க வரலாற்றை. முழு வரலாற்றை தொகுக்க தவறியது இந்த திராவிட கூட்டம். எடப்பாடி அரசு மேல கூட, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல கூட மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இதை திமுக எந்த காலகட்டத்திலையும் செய்யாத காரணம் அவர்கள் மொழியால் வேறுபட்டவர்கள் உள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க இந்த மண்ணுக்கு உண்டான மனிதராக இருந்து கொண்டு நீங்கள் ஏன் இதை செய்யவில்லை அதிகாரத்தில் இருந்த போது? இனி வரும் காலத்தில் இன்னொரு வாய்ப்பு உங்களுக்கு வந்ததுன்னா இதை தவற விடாம மிக பிரம்மாண்டமான பெரிய இடத்துல இந்த மொழிப்போர் தியாகிகளுக்குன்னு ஒரு பெரிய அருங்காட்சியகத்தை தொடர்ந்து இந்த வரலாற்றை எல்லாம் தொகுத்து ஒரு பெரிய ஆவணமாக கொண்டு வந்து பள்ளி கல்வியிலிருந்து கல்லூரி கல்வி வரைக்கும் இதை பாடத்திட்டமாக வைத்து கட்டாய பாடம், இதை படிச்சே ஆகணும். இது வரலாறு, தமிழ் இனத்தினுடைய ஒரு வரலாறு, மொழிக்காக உயிர் தியாகம் செய்த வரலாறு என்ற கட்டாயத்தை ஏற்படுத்தி கல்விக் கொள்கையை மாத்தி நீங்க வச்சிருந்திருக்கும். அப்பதான் அந்த மொழி பற்றி என்ன என்பது தெரியும். ஒரு பக்கம் முழுக்க முழுக்க இருட்டடிப்பு பண்ணிட்டு போலியாக வந்து நீங்க வந்து மொழியை பத்தி ட்விட்டு போட்டு எழுதிக்கிட்டே இருக்குது. இன்னும் எத்தனை காலத்துக்கு? ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் போஸ்ட், அந்த திராவிடர்களுடைய தமிழ் மொழி பற்றி எப்படி இருக்குன்னு இதை மட்டும் கேட்டுருங்களேன். ஒரு அம்மா உறுதிமொழி ஏற்குது, அதை கொஞ்சம் கேட்டுடுங்க.
මේ පොඩි කාරණා පාර
பதவியேற்பு சென்னை உயர்நீதிமன்ற
பதவியேற்பும் சென்னை உயர்நீதிமன்றம்
நீதிப்பேராணை மனு எண்
நீன் மண்டை
மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு
மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு
பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின்
வார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தீர்ப்புக்கு உட்பட்டது என்னது நன்றி அறிவேன்.
தீர்ப்பிற்கு உட்பட்டுள்ளது என்பதை நன்கு அறிவேன். கோயம்புத்தூர் மாநகராட்சியின்
கோயம்புத்தூர் மாநகராட்சி
ஒன்பதாவது வார்டு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள
ஒன்பதாவது வார்டு தேர்ந்தெடுக்கப்பட்டது
பே சரஸ்வதி என்னும் நான்
பே சரஸ்வதி என்கிற நான் சட்டமுறைப்படி நிறுவப்பெற்றுள்ள இந்திய அரசின்பால் உண்மையாக நம்பிக்கையும் பட்டுறுதியும் கொண்டிருப்பேன் என்று இந்திய நாட்டில் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்று மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாக உறுதி கூறுகிறேன்.
சட்டமுறைப்படி நிறுவப்பெற்றுள்ள இந்திய அரசமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
இப்ப கேட்டீங்கல்ல, இந்த அம்மா உறுதிமொழி ஏற்கிறது எவ்வளவு வெட்கக்கேடான விஷயம். அது எந்த கட்சின்றது இருக்கட்டும், திமுக இல்லை வேற கட்சியாக கூட இருக்கட்டும், ஒருத்தர் இந்த மாதிரி வந்து வெற்றி பெறுவதற்கு முன்பாக பதவி ஏற்பதற்கு குறைந்தபட்சம் இந்த வாசகங்களையாவது ஒரு பத்து இருபது முறை படிச்சு படிச்சு பழக்கப்படுத்தியாவது போயிட்டு பதவி ஏற்கணுன்றது ஒரு சொரணை கூட இல்லை பாருங்க. எவ்வளவு பெரிய அலட்சியம் உங்களுக்கு, எவ்வளவு பெரிய திமிர்த்தனம், எவ்வளவு கேலி கூத்து இந்த மண்ணுல. கர்நாடகாவில் போய் நீ இப்படி செய்ய முடியுமா? வேற இடத்துல போய் செய்ய முடியுமா? மலையாளத்துல செய்ய முடியுமா? வடநாடுகளில் செய்ய முடியுமா? ஒண்ணு உன்னுடைய தாய்மொழியில நீ ஏத்துற உறுதிமொழி ஏத்துரு, தப்புன்னு நான் சொல்ல வரவே இல்லை. தெலுங்கு மொழியில நீங்க உறுதிமொழி ஏத்துருங்க, இல்லைன்னு சொல்ல வரல. ஏன் அப்படி கொச்சப்படுத்தணும்? இது எப்படி இந்த அரசுகள்லாம் அனுமதிக்குது? நீங்கெல்லாம் யாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லை. பெரியார் சொல்றதுதான், அவன் மொழி அவன் ஒண்ணு அவன் பிரச்சனை அவன் பார்த்தோம், அந்நியர்கள்லாம் தலையிடாதீங்கன்னு சொல்லி ஒரு வாசகத்தை அவர் சொன்னதுலேயே உருப்படியாக ஒண்ணு இதுதான். என்ன காரணத்துக்காக சொன்னான்னு தெரியல. அவர் அண்ணாவுக்கு பிரிஞ்சு போன அண்ணாவுக்காக சொல்லியிருந்தார். ஏன்னா அண்ணாவே தமிழ் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலை, பெரியார் தான் சொல்லிட்டு இருக்கிறார். அது அண்ணாவுக்காக, அந்த அண்ணா கூட்டத்துக்காக சொன்ன வார்த்தை இது. இது ஒண்ணுதான் உருப்படியான வார்த்தை. தயவு செய்து இந்த மொழியை பற்றி நீங்கள் பேசாதீர்கள், அக்கறையுள்ளவர்களாக நீங்க நடிக்காதீங்க. ஒரு உன்னதமான ஒரு சந்தர்ப்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு எப்படி வங்கதேசம் தனியாக பிரிந்ததோ, அதுக்கு இந்திய இராணுவம் எப்படி துணை போனதோ, அப்படியாக நீங்க ஈழ மண்ணுக்கு கேட்டு செய்திருக்க வைத்திருக்க வேண்டும். அப்போதான் துடிப்புள்ள ஒரு உணர்வு உள்ளவன ஒரு ரத்தம் ஓடக்கூடிய மொழி இனம்னு ஓடக்கூடிய ஒரு மனிதராக நீங்க இருந்திருந்தால் வங்கதேசத்துக்கு பொருந்தக்கூடிய அதே இந்திய சட்டம் ஈழ மண்ணுக்கும் பொருந்தும். கட்டாயம் செய்திருக்கணும். இல்லைன்னா என்னுடைய என்னுடைய போலீஸ் படையை அனுப்பியிருக்கணும். இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்லியிருக்கணும். அது தவறி இருக்கிறார்.
வரலாறு தெரியாதவங்க மொட்டையா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட துரோகம் அன்னைக்கு சித்தார்த்தர் ரே அப்படிங்கிற அந்த மனிதரை போல, முதலமைச்சரை போல தமிழ்நாட்டில் ஒருத்தர் இருந்திருந்தால் சாத்தியமாகி இருக்குமா? இன்னைக்கு அங்க ஒரு தனிநாடு உருவாகி இருக்குமா? இன்னைக்கு இவ்வளவு இனத்தை அழிச்சு பல லட்சம் பேருக்கு மேல வந்து கொண்டு போயிட்டு ஒரு விடுதலை போராட்டத்தை அழிச்சு முடிச்சுட்டு ரத்த வெறியில நின்றுட்டு இருக்கு சிங்கள தேசம். வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோங்க. இந்த லட்சணத்துல அங்க இனம் அழிக்கப்பட்டது. இவர் இவ்வளவு மொழிக்காக பேசுறாங்களே, இந்த மொழியும் இனமும் ஒன்று தானே. சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றுகள் ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினொன்னு மூன்று ஆண்டுகள்ல இங்க இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்களும் சொல்லிட்டாங்க, கை கட்டின தூரத்துல ஒரு இனப்படுகொலை நடந்து முடிந்திருக்குது, குறைந்தபட்சம் ஒரு கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றுங்க சட்டமன்றத்துல. நாளைக்கு வரலாறு ஒரு நூறு வருஷம் இருநூறு வருஷம் கழிச்சு யாரோ ஒருத்தன் படிச்சு புரட்டிக்கிட்டு வரும்போது எவ்வளவு வெக்கக்கேடு, பக்கத்துல எவ்வளவு பெரிய இனம் இன படுகொலை நடந்திருக்கு, ஒரே இனம்னு சொல்றாங்க, சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் கூட நிறைவேற்றி வைக்கல. இது வெக்கக்கேடாக இருக்கும், மானக்கேடாக இருக்கும், இழிவாக இருக்கும், கேவலமாக இருக்கும் அல்லவா? தயவு செய்து செய்யுங்கன்னு எல்லாருமே கேட்டாங்க, செய்யவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு செல்வி ஜெயலலிதா வந்த பிறகுதான் சட்டமன்றத்துல இதை வந்து தீர்மானமா நிறைவேற்றி நடந்தது ஒரு இனப்படுகொலை அப்படின்றத பதிவு செய்து வச்சிருக்காங்க. நீங்கெல்லாம் யாரு? திரும்ப கேள்வி வருது இல்லை, நீங்கெல்லாம் யாருன்னு ஒரு கேள்வி வருது இல்லை. போலியாக சில கூலிக்காக வந்த தமிழர்களை கூட வச்சுக்கிட்டு நாங்களும் தமிழுக்காகனவர்கள், நாங்களும் தமிழ், நீங்க செய்திருந்தா அந்த விஷயம் இல்லை. ஒன்னே ஒன்று மட்டும் இனி ஒரு காலத்துல செய்யுங்க. பிரம்மாண்டமான ஒரு இடத்துல இந்த இந்தி எதிர்ப்பு தமிழ் மொழிக்காக வேண்டி உயிர் தியாகம் செய்த ஆயிரக்கணக்கான பேர்களினுடைய அந்த வரலாற்றை தொகுத்து வைங்க, அதை ஆவணப்படுத்துங்க, அதுக்கு ஒரு அருங்காட்சியகம் அமைங்க, பள்ளி கல்லூரிகள்ல கட்டாய பாடம் என்று அதை வைங்க. அப்பதான் சரியானவர்களாக நீங்க இருப்பீர்கள் என்றுதான் என்னுடைய என்னுடைய ஒரே ஒரு இது. இதில் உங்க குறை சொல்லவே இல்லை. தமிழுக்கு தாய்மொழி நாள்னு போட்ட நீங்க உண்மையிலேயே வந்துட்டு உங்கள் தாய்மொழி நா நாளுக்கான வாழ்த்து தான் நீங்க போட்டிருக்கணும். அதை மறந்துட்டீங்க. அது உங்களுடைய தாய்மொழிக்கு நீங்க செய்த துரோகம். இனி வரும் காலத்திலே அப்படி செய்யாதீங்க. உங்க தாய்மொழிக்கும் வாழ்த்து தாய்மொழி நாள் அப்படின்னு தெலுங்குலயோ இல்லை மற்றதுலயோ நீங்க போட்டுக்குங்க. அது அந்த மாதிரி அந்த தாயை பழிக்கக்கூடாது, மொழியை பழிக்கக்கூடாது. தமிழையும் நீங்க போட்டுக்குங்க. நாங்கள் இந்த மண்ணில் நீண்ட நெடிய காலமாக இருக்கிறோம், இந்த தாய் தமிழுக்கும் நாங்கள் வாழ்த்து அப்படின்னு போட்டுக்குங்க. ரெட்டை வேட வேண்டாம், எப்போதும் ஒரு சிந்தனையோட ஒரு நோக்கத்தோட இருங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். நீங்கள் வந்த இந்த அதிகாரத்துக்கு வந்த இத்தனை ஆண்டு காலத்துல தமிழ் தேய்ந்து கொண்டிருக்கிறது. பல்கலைக்கழகங்கள்ல த தமிழ் இல்லை, பள்ளி கல்லூரிகள்ல பிஹெச்டி வரைக்கும் இல்லை. முதல்ல அதாவது தாய்மொழி தமிழ் இல்லாததுல நீங்க பிஹெச்டி முனைவர் பட்டம் வரைக்கும் படிச்சு முடிச்சுட்டு வெளியே போகலான்ற ஒரே ஒரு இடம் தமிழ்நாடா தான் நீங்க ஆக்கி வச்சிருக்கீங்க. பெயர் பலகைகள்ல எங்கேயுமே தமிழ் இல்லை, கல்லூரிகள்ல பள்ளிகள்ல எங்கேயுமே தமிழ் இல்லை, குறைஞ்சிக்கிட்டு இருக்க. அரசு பள்ளிகளிலே அரசு பள்ளிகளிலே தமிழ் ஆசிரியருக்கான இடத்த இன்னும் முழுமையாக நீங்கள் கொண்டுட்டு வரல. தமிழ் மொழி படித்தால் வேலை என்ற முக்கியத்துவத்தை நீங்கள் கொடுக்கல. முனைவர் பட்டம் வரைக்கும் தமிழில் படிச்சுட்டு வெளியில சுத்திட்டு இருக்கிற லட்சக்கணக்கான இளைஞர்கள் நீக்கி இருக்கிறாங்க. இவ்வளவு இழுக்கான விடயங்களை வைத்துக்கொண்டு தமிழ் வாழ்க, தமிழ் தாய்மொழி நாள் என்று ட்விட்டர்ல மட்டும் போட்டுக்கிட்டு பேசிட்டு அரசியல் செய்துக்கிட்டு இருக்காதீங்க என்பதை வேண்டுகோள் இந்த நேரத்தில் வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.